Hi guys, good afternoon. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு நாங்கள் Prawn Biryani தான் செஞ்சுருக்கோம். Prawn Biryani எப்படி செய்யணும்னு வீடியோவில் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Prawn Biryani செய்கிறதுக்கு நாங்கள் பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு 2.5 வெங்காயம் எடுத்திருக்கோம். ஒரு 2 தக்காளி, கொஞ்சமாக புதினா, இதில் கொத்தமல்லியும் இருக்குது, 2 பச்சை மிளகா. அரிசி நாங்கள் ஊற வச்சாச்சு. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நாங்கள் அரிசி ஊற வச்சுருக்கோம். அடுப்பில் குக்கர் போட்டுட்டு இந்த கரண்டியில் ஒரு 1.5 கரண்டி நாங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். ஸ்பைசஸ் வந்துட்டு பட்டை, லவங்கம், கல்பாசி, பிரிஞ்சி இலை, ஸ்டார் இது வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட போகிறோம்.
ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சிருச்சு.
இப்போ நம்ம வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். 2 பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுருங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். நாங்கள் சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கோம்.
இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் இப்போ போயிடுச்சு.
இப்போ நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுருவோம். போட்டுட்டு வதக்குவோம். இப்போ நம்ம மசாலா போட்டுடுவோம். மசாலா வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கோம். கரம் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு biryani masala, Kashmiri red chilli powder ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்துட்டு கலருக்காக நாங்கள் அதை போடுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எறா போட போகிறோம். எறாவை நாங்கள் தயிரில் போட்டு மேக்னெட் பண்ணி வச்சிருக்கோம். எதுக்குன்னா எறா வந்துட்டு ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். அந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நாங்கள் ஊற்றுறோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம்.
அரிசி போட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புதினா போட்டுக்கோங்க. சும்மா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டாச்சு. இப்போ தண்ணி நல்லா சுண்டட்டும், அது வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணுவோம். தண்ணி நல்லா இப்போ சுண்டிருச்சு. இப்போ கொஞ்சம் புதினா போட்டுப்போம். புதினா போட்டுட்டு கொஞ்சம் கலரிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம தம் போட்டுடலாம். ஒரு தட்டு போட்டு மூடிக்கோங்க. மேலே ஒரு குண்டால தண்ணி வச்சு 10 நிமிஷம் நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பிரியாணி ரெடியாக இருக்கும். நம்ம தம் போட்டதை எல்லாத்தையும் எடுத்து பார்த்துருவோம். வாவ், சூப்பராக இருக்குது. சுட சுட Prawn Biryani ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் ப்ரான் பிரியாணிக்கு சைடிஷாக ப்ரான் 65, ப்ரான் தொக்கு, பாயில்டு எக், அப்புறம் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டுட்டோம். சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye.